ஓம் சரவண பவ. உலகெங்கும் வாழும் எங்கள் Mega Talk Cafe YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. குரு பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணி அளவில் குரு பகவான் நவகிரகங்களில் நமக்கு ரொம்ப சிறப்பான அருளை கொடுக்கக்கூடியவர் பூர்ண சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் கால சக்கரத்தின் முதல் வீட்டிலிருந்து கால சக்கரத்தின் இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியால் இந்த 12 ராசிகளும் இப்ப தனகுருவாக அவர் பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லலாம். தனம், குடும்பம், வாக்கு என்ற இடத்திற்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகிறார். அந்த தனகுரு இந்த 12 ராசிக்கும் எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கிறார் என்பதை வந்து அருமையாக காணவிருக்கிறோம், துல்லியமான பலன்களாக. குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவான விஷயங்கள்லாம் என்னென்னா, அவர் நவதானியங்கள், அவருக்குரிய தானியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டக்கடலை, அவருக்குரிய ரத்தனம் பார்த்தீங்கன்னா புஷ்பராகம், அவருக்கு உகந்த மலர் என்னென்னு கேட்டிங்கன்னா முல்லை மலர், அவருக்கு நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதே போல் கிழமைகளில் அவருக்கு வியாழன் உகந்தது. அதே போல் பஞ்சபூதங்களில் அக்னிக்கு உரியவர். அதே போல் ஓமம் செய்ய பயன்படும் சமித்து, அதாவது குச்சி வந்து அரச மர குச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். குணம் வந்து அவர் பூரண சுபர் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவர் வந்து எந்த தானம் கொடுத்தா அவர் ரொம்ப மகிழ்வடைவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம் கொடுத்தா அவர் மகிழ்வடைவார்னு சொல்லலாம். எந்த மூலிகைக்கு உரியவர்னா பொண்ணு ஆவாரை அப்படின்னு சொல்லலாம். திசைகள் இருக்கு இல்லையா, எந்த திசைக்கு அவர் உரியவர்னா வடகிழக்கு ஈசானிய பகுதிக்கு அவர் வந்து உரியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட குரு கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11 என்ற இடங்கள்ல வரும்பொழுது அவர் சிறப்பான பலன்களை அளிக்கிறார். குறிப்பாக நமக்கு வந்து 5, 9, 11னா ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இந்த குருவை வந்து நம்ம எப்படி ரிசீவ் பண்ணி பலன்களை வந்து நம்ம அனுபவிக்க போகிறோம் என்பதை வந்து நம்ம தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். இந்த பதிவினை வந்து முழுமையாக கேட்க வேண்டியதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. 12 ராசிக்காரர்களும் இந்த குரு பெயர்ச்சிக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நவகிரகங்களில் இருக்கிற குருவை வழிபடுவதோடு இறைவனை நேரடியாக சென்று அடையக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், மேக்சிமம் வந்து ஒரு 10-11 வயது கூட எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகளுக்கு வந்து நம்மளால் முடிந்த ஒரு அன்னதானம், ஆடைதானம், வஸ்திர தானம், நோட் புக்கு, பென்சிலு, அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்ட வேண்டிய ஃபீஸு, என்ன வகையிலையாவது அவங்களுக்கு வந்து உதவிகள் செய்யும் பொழுது அது குருவிற்கான பரிகாரமாகவே எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இறைவனை டைரக்டாக போய் சென்றடைஞ்சோம். நான் கோயிலுக்கு போகிற பழக்கம் இல்லை, நாம சாமி வணங்குற பழக்கம் இல்லைன்றவங்க கூட சாத்வீகமாக இதை செய்து விடலாம். அதே போல் நம்மளுடைய குருமார்கள், இவர் சொல்லிதான்ப்பா என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிலாம் நடக்கிறவங்கெல்லாம் நம்ம குரு தான். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இவங்ககிட்ட பேசினா என் மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் நம்மளுக்கு குரு தான். நம் வாழ்வு மிக சிறப்பாக உயர்வதற்கு வழிகாட்டக்கூடியவர்கள். அது வந்து அவங்க நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் எந்த வகையிலையாவது பண்ணியிருக்கலாம். அவங்களுடைய சரீர உதவியாவது, அவங்களுடைய நாலேஜாவது, அவங்க பொருளாதாரத்திலேயாவது, இல்லை ஒரு நல்ல ஒரு புத்திமதியிலேயாவது, எந்த வகையிலையாவது நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு நம்மளை ஒரு நேர் வழியில் வழிநடத்தி செல்கிறாங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்தில் பயணிக்கிறோம். அது வந்து நம்ம படிப்பு சொல்லி கொடுத்த வாத்தியாராவது, தொழில் சொல்லி கொடுத்த வாத்தியாராவது, இல்லை நம்மளுக்கு அறிவுரை சொன்னவர்களாவது, இப்படி எந்த வகையிலையாவது இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நம்ம போய் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும். அவங்க ஒரு கஷ்டப்படுற நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா. அதே போல் அவங்களுக்கு தேவையான ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருட்களையோ, இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதோ, எந்த வகையிலையாவது அவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். அதே போல் சன்னியாசிகள், நம்ம ஒவ்வொரு கோயிலில் போகும்போது அங்கே இருப்பாங்க இல்லையா சன்னியாசிகள், ஆன்மீக குருமார்கள், இவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யறதும் அவங்கள வந்து வணங்கி வருவதும் இந்த குருவிற்கான பரிகாரமாக கருதப்படுகிறது. அதே போல் யானைக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுக்கும் பொழுதும், யானைக்கு நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கும் பொழுதும், அதே போல் பசுமாட்டுக்கு நம்மளால் தேவையான உதவிகளை செய்யும் பொழுதும், அதில் தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுதும் இந்த குருவானவர் சிறப்பாக வேலை செஞ்சிருவாரே. குருநாளே ஜீவன். அப்போ ஜீவராசிகளுக்கு, வாயில்லா பிராணிகளுக்கு நம்ம வந்து இன்னும் உதவி பண்ணும்போது கூட இன்னும் நல்லா சிறப்பாக வேலை செஞ்சிடும். அந்த ட்ரஸ்ட்டுங்களுக்கு நம்ம வந்து ஒரு பைசா டொனேட் பண்ணும்போதோ இல்லை பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுதும் குருவானவர் சிறப்பாக ஆக்டிவேட் ஆயிடுவார். குருனாலே பெரியவர்கள், பெரியவர்களுடைய மனம் கோணாமல் அவங்கக்கிட்ட வந்து நம்ம பிளஸ்ஸிங்ஸ் நிறைய வாங்கி கொள்ளும் பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகும். குருவை வந்து நம்ம அந்த கொண்டக்கடலை மாலை செஞ்சு போடுறதை விட கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கோயிலுக்கு வருபவர்களுக்கு விநியோகிக்கும் பொழுது அது சிறப்பாக இன்னும் ஆக்டிவேட் ஆகிடும். மஞ்சள் நிற பொருட்களையே வந்து தானம் கொடுக்கலாம். மஞ்சள் நிற கேசரி, கொண்டைக்கடலை சுண்டல், இந்த மாதிரி லட்டு இதெல்லாம் கொடுப்பதும், அதே போல் நம்மளுக்கு மஞ்சள் நிற மலர்களையும் முல்லை மலர்களையும் சாற்றும் பொழுது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியாக இருக்கும். 3 தீபங்கள் நெய் தீபமாகவோ இல்லை நல்லெண்ணெய், தூய நல்லெண்ணெய் தீபமாகவோ ஏற்றி வழிபடும் பொழுது குருவானவர் வந்து சிறப்பாக நம்மளுக்கு வந்து செயல்படுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கந்த கடவுள் முருகனாகவே இருக்கிறார் அங்கே. அதனால் வந்து அவரை வந்து வழிபடும் பொழுதும், வருடத்தில் ஒரு முறை சென்று வழிபடும் போதும் குரு நமக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிவிடுவார். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி வந்து விருச்சிக ராசிக்கு மிகச்சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு சொல்லவிருக்கிறோம். என்னம்மா எங்களுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப அருமையான பயிற்சி. அர்த்தாஷ்டம சனியை வந்து அடித்து நொறுக்க போகிறவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய குழப்பம், அது வந்து குடும்ப வழியிலையும் சரி, ஒரு கடன் பிரச்சனையும் சரி, ஒரு உடல்நிலையிலும் சரி அப்படின்னு பலவித இன்னல்களை சந்தித்து கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அங்கே வந்து சந்திரன் வந்து ரொம்ப வீக்காகக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் விருச்சகம் வந்து தைரியத்திற்கு பேர் போனது. ஏன்னா செவ்வாய் வந்து அங்கே வந்து ஆட்சி வீடு அல்லவா, அதுவும் கீழ் செவ்வாய், டீப் நாலேஜ் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு 7ஆம் இடத்தில் வருகிறார். குருபலன் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். குருபலன் பெறக்கூடிய ராசிகளில் விருச்சக ராசி லக்னம் வந்துடுறீங்க அப்படின்னு வந்து. இப்போ 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவானவர் நமக்கு 11 ராசி 3 என்ற ஸ்தானங்களை பார்த்து வலுப்படுத்துகிறார். 11 என்பது லாபஸ்தானம். ராசி இது வரைக்கும் வந்து ஒரு குழப்பம் மைண்டில் இருந்த ராகு ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்து கொண்டே இருந்திருக்கோம். நமக்கு இது சரியாக நடக்குமா, இது எப்படி, ஒரு பயமாக இருக்குதே, இதை தைரியமாக செய்யலாமா அப்படின்னு யாரை பார்த்தாலுமே ஒரு பயம் இருக்கும். பழகுவதற்கும் பயம், ஏதாவது நடந்துருமோன்னு ஒரு பயம், குழந்தைங்க விஷயத்துலேயே வந்து ஒரு உடல்நிலை சுகக்குறைவு, இதெல்லாம் வந்து பல பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். மன அழுத்தம் அதிகப்படியாக வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் நல்ல மாற்றம், முன்னேற்றம், பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைப்பது, நல்ல அறிவு, ஞானம், தெளிவு, இதையெல்லாம் கொடுக்கறதுக்கு நம்ம கேது பகவான் ரொம்ப சிறப்பாக இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஒரு நிரந்தர சொத்து, நிலையான சொத்து, பேர் புகழ் பதவி அங்கீகாரம் கொடுக்கறதுக்கெல்லாம் நம்ம சனீஸ்வர பகவான் ரொம்ப அருமையாக அட்டகாசமாக செஞ்சுறாரு. நாலில் சசயோகத்தையும் கொடுத்துட்றாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டம் எடுத்த முயற்சிகள்லாம் ஒரு ஃபெயிலியர் ஆகுது, எல்லாத்துலேயும் ஒரு தடை தாமதம் இருந்தது அப்படின்றதெல்லாம் நீக்கி பிரச்சனை, போராட்டம், ஒரு இக்கட்டான சூழ்நிலைனா யாருடைய உதவியாவது இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய சிந்தனைகள், உங்கள் லட்சியங்கள், உங்கள் மன தெளிவு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் பொலிவும் தேக பொலிவும் மனப்பொலிவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். சிந்தனை தெளிவு இருந்தால் செயல்கள் சிறப்புறும், செயல்கள் சிறப்புற்றால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமை. ஒரு வீடு பிராப்தி, ஒரு வீடு வாங்கணும், அந்த வீடு வந்து பாதையில் நின்று போச்சு, பைசா கிடைக்கல, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைனால நின்று போச்சு அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த வீடு பாக்கியம் அமைவது. வாடகை வீட்டிலே இருந்தவங்க கூட இப்போ ஒரு கால் காணி நிலம் வாங்குறது, இந்த வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை ஒரு வங்கிகள்லையாவது அரசு வங்கிகள்லையாவது இப்பொழுது வந்து ஒரு லோன் கிடைப்பது அனைத்தும் அருமை அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் தடைபட்டு இருந்தது. திருமணம் நடக்குமா நடக்காதா, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஒருத்தரை வந்து பதில் சொல்லியே இப்போ பொண்ணு வீட்டை விட பையன் வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப அங்கலாய்த்து போடுறாங்க. பொண்ணு வீட்டில் பார்த்துட்டு போகிறாங்கங்க, ஒன்றும் சொல்ல மாட்றாங்க, சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறாங்க பையனுக்கு. அதே போல் பொண்ணு பார்க்குறவங்க பொண்ணு வேலைக்கு போனால் டவுரியில் குறைச்சிக்கிறாங்கன்ற பேச்சுகளும் இப்போ நடைபெறுது. அது மாதிரி இரு தரப்பினருக்கும் இப்பொழுது வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. காதல்லாம் செஞ்சிட்ருக்கோம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம் அப்படின்னவங்க ஒரு படி மேலே போய் திருமணத்தில் முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லறம் எனும் பந்தத்தில் நீங்கள் இணையக்கூடிய வாய்ப்பு மிகவும் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்த உடனே உங்களுக்கு அனைத்து காரிய தடைகளும் நீங்கி சித்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ யாரை பிடிச்சிக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தை தான் பிடிச்சிக்கணும். முன்னோருடைய வழிபாடு இதெல்லாம் வந்து தவறாமல் கரெக்டாக செய்கிறவங்களுக்கு அனைத்து பலன்களும் அட்டகாசமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பொன் சேர்க்கை, பொருள் சேர்க்கை, நல்ல முதலீடு, தனலாபம், வெளியூர் மாற்றம், PR கிடைப்பது, வழக்குகளில் ஒரு வெற்றி அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லியாச்சு. தசாபதி சிறப்பு இல்லைன்னா மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தாயின் உடல் ஆரோக்கியத்திலும் தாய் வழி உறவுகளுடன் தான் கொஞ்சம் கவனமாக போய்விடுவது சால சிறந்தது. மற்றபடி அனைத்தும் சிறப்பு. குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வீங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து வேலை பளு இதெல்லாம் இருந்ததெல்லாம் போகி இப்போ உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு கிடச்சி குடும்பத்தை இழுத்து செல்லக்கூடிய அமைப்பு. யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னா மனமோர்ந்து செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய உதவி உங்கள் கர்மாவை வந்து நீக்குவதற்கு அது சிறப்பாக உதவி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலையிலேருந்து அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த கல்வி கிடைப்பதிலிருந்து அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து வகையிலையுமே முத்தாய்ப்பான பலன்கள் முத்து முத்தாக நடைபெறும். ஒரே பெயர்ச்சி இந்த ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த வருடம். அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து அளிக்க காத்து கொண்டிருக்குது. வயதில் மூத்தவங்க உங்கள் வயதிற்கேற்றாற் போல் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், ஏதாவது பலன்களை வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னா அருமையான பலன்கள், மனக்குழப்பெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உடற்பயிற்சி, யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணும்பொழுது நிறைய இன்ட்யூஷனே உங்களை வந்து வழிநடத்தி சென்றுடும். உங்கள் மனசுலேயே பட்டுடும், இதெல்லாம் செய்யலாம் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. யூக வணிகங்கள் ஒரு சிலருக்கு நல்ல தனலாபமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஷேர் மார்க்கெட், ரேஸ், கேம்பிளிங் இதெல்லாம் வந்து இப்போ நல்ல பெனிஃபிட்ஸும் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் சென்று உங்கள் ஜாதகங்களை வழிபட்டு வருவதும், வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு 3 தீபங்களை ஏற்றி வழிபடுவதும், கொண்டக்கடலை வந்து நிவேதனம் செய்வதும், திருச்செந்தூர் முருகப்பெருமானை பத்ரை கர்ணம் அன்று சென்று வழிபடுவதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேல்மாறல், அதே போல் கந்தகுரு கவசத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வது உங்களுக்கு சகல யோகத்தையும் தரும். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு எப்பயும் உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் நீர்மோர், நீர் பந்தல் அமைத்து வைத்து கொடுக்கும்போதெல்லாம் உங்களுக்கு அருமையான பலன்கள் நடைபெறும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் கடன் பிரச்சனை இருந்ததுன்றவங்களுக்கெல்லாம் கடன் தீர்வது, அதே போல் எதிரி தோவங்களாம் யாரும் இனம் கண்டிருந்து அவர்களுக்கெல்லாம் களைவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்வது, அனைத்து வகையிலையுமே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, பண வருவாய், எதிரிகளிடமிருந்து விடுதலை, அனைத்து வகையிலையுமே உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ரொம்ப ப்ரெஷராக இருந்தோமா, வேலைக்கே போக முடியலன்றவங்களுக்குலாம் உங்களுக்கு அங்கே ஒரு ரிலீஃப் கிடைச்சிடும். உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்களாம் ஒன்று விலகிடுவாங்க, இல்லை நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுவீங்க. டிரான்ஸ்ஃபர்லாம் உங்களுக்கு விருப்பத்துக்கு மன நிறைவாகவே கிடைக்கும். ஓவர்சீஸுக்குள்ளெல்லாம் போகிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெனிஃபிட்டோட எம்என்சி கம்பெனிகளில் ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு நல்ல வேலையும் உத்தியோக உயர்வும் நிச்சயம் உண்டு. நல்ல பலன்களை அப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். வார்த்தைகளை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு முத்தாக பலன் சொல்வதற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள், ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணங்களை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செலி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.